விலைவாசி உயர்வு குறித்த பிரச்சினை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கோவை திமுக வேட்பாளர் கேட்டுக்கொண்டார். கோவை மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் சீனிவாச நகர், கலைஞர் நகர், கவுண்டர் மில்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அங்கு திரண்டிருந்த மக்களிடம் பேசிய கணபதி ராஜ்குமார், கடந்த 10 ஆண்டுகளின் பாஜக ஆட்சியில் விலைவாசிகள் விஷம் போல் ஏறியதாக குற்றம் சாட்டினார். மேலும் திமுக அரசு நல்ல திட்டங்களை கொண்டு வந்துள்ளதால் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், GST என்ற பெயரில் நாம் 1 ரூபாய் செலுத்தினால் 28 பைசா மட்டுமே திரும்ப தருகிறார்கள். ஆனால் பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தில் 1 ரூபாய் செலுத்தினால் 2 ரூபாயாக பெறுகிறார்கள் என்று குற்றம் சாட்டினார்.